இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் அருண் அந்த சோப்பு கட்டியை பார்த்து இது எதுக்கு இவ இங்கே வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்க ஐஸ்வர்யாவும் ரெஸ்ட் ரூம் போனவங்க வந்துட்டு வெளியில் வர்றாங்க. என்ன ஐஸ்வர்யா ரெடி ஆகிட்டியா, ஃபேஸ் வாஷ் பண்ணல அப்படின்னு கேட்க, இல்லை ப்ரெஸ் மட்டும் தான் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே சரி வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. நானே உனக்கு ஃபேஸ் வாஷ் பண்ணி வரேன் அப்படின்னு சொல்லி, இருக்கட்டுங்க நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா சொல்ல, சும்மா இரு உடம்பு முடியாதவனே எப்படி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் அச்சு எடுத்து வச்சிருந்தால அந்த சோப்லேயே வந்து கரெக்டு கரெக்டுன்னு வந்துட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணி விட்டுறாங்க. அடுத்து வந்துட்டு வெளியில் வந்ததுமே மூஞ்செல்லாம் தொடச்சி விட, அத்தாடி என் ஹஸ்பண்டுக்கு என் மேலே என்ன பாசம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி நீ வந்துட்டு டேப்லெட் போடு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அருண் வெளியில் கிளம்பிட தற்சமயத்துக்கு வந்துட்டு சோப்பை காணுன்னு சொல்லிட்டு தேடுறாங்க ஐஸ்வர்யா. பார்த்தா அந்த சோப்பை வச்சு தான் ஃபேஸ் வாஷ் பண்ணி விட்டுருக்காரு அருண். அதை பார்த்தது ஐஸ்வர்யா, அட பாவி என் புருஷா ஏன் இப்படி பண்ணி தொலைச்ச நீ, சந்தோஷமா இருந்தனே, பணம் சொத்து நகைலாம் வரப்போகுதுன்னு இப்படி ஆசையெல்லாம் துவம்சம் பண்ணிட்டே அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. கீழே வந்து அருண் மீனாட்சி கிட்ட ஐஸ்வர்யா உடம்பு சரியில்லை பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்த சைடு ஹாஸ்பிட்டலில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அருண், ஆனந்த், கார்த்தி எல்லாருமே டாக்டர் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. டாக்டர் வந்துட்டு அந்த எக்மோ கருவி பொருத்தி இருந்தாங்கல்ல அதை பற்றி சொல்கிறாங்க. அதாவது உடல்நிலை சரியில்லாதவங்க, அதாவது ரத்தம் வந்துட்டு சீராக எந்த உறுப்புக்கும் போகாமல் இருக்கிறது, மூச்சு திணறல் வர்றவங்களுக்கெல்லாம் இந்த எக்மோ கருவியை வந்துட்டு உள்ளே பொருத்துவாங்க. இது மூலயமா ரத்தத்தை வந்துட்டு எல்லா இடத்துக்கும் சீராக வந்துட்டு செல்றதுக்கு உதவுது. அது மட்டும் கிடையாது, சுவாசம் பிரச்சனை இருக்கவங்களுக்கு இது வந்துட்டு சரியாகும். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா கொரோனா டைமில் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் ரொம்ப பேர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்ல, இதனால பொழைச்சி வர சான்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி எல்லாமே கேட்குறாங்க. இது மூலயமா வந்து பொழைச்சி வர்றவங்களுக்கு வந்துட்டு 10 to 20% தான் சான்ஸ் இருக்குது. ஏன்னா ரொம்ப கஷ்டம்தான். அது மட்டும் இல்லாமல் உங்கள் அம்மாவுக்கு வந்துட்டு நுரையீரல் ரொம்ப வந்துட்டு மோசமாக இருக்குது. ஏன்னா 3 இடத்துல புல்லட் பட்டிருக்கு, ரத்தம் வேற மற்ற உறுப்புகள்லாம் பரவ மாட்டேங்குது. இது மட்டும் நீடிச்சிச்சின்னு வைங்க, 3 நிமிஷம் இந்த மாதிரி இருந்தால் கூட எல்லா உறுப்புகளும் வந்துட்டு செயலிழந்துரும் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே ரொம்ப வந்துட்டு ஒரு மாதிரி திருச்சியிலே 3 பேர் பார்த்துட்டு இருக்காங்க. என்ன டாக்டர் இப்படிலாம் சொல்லி பயன்படுத்துறீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே பாருங்க மிஸ்டர், உங்களை பயன்படுத்துறதுக்காக நான் வந்து சொல்லலை, இதுதான் வந்துட்டு உண்மை அப்படின்றதுக்காண்டி உங்களுக்கு புரிய வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, ஆனால் எத்தனையோ பேர் இது மூலயமா சரியாயிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு 2-3 பேஷண்ட் வந்துட்டு ஒரு 100 நாளுக்கு அப்புறம் அப்படிலாம் கூட சரியாகி வெளியில் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்ல, அப்போ கொஞ்ச நாள் கழித்து சரியாயிடுமா டாக்டர் அப்படின்றது மாதிரி கேட்குறாங்க. அப்படின்னு சொல்லிட முடியாது, வாரம் ஆகலாம், மாதம் ஆகலாம், ஏன் வருஷங்கள் கூட ஆகலாம் அப்படின்னு சொன்னதுமே கார்த்தி வந்துட்டு ஒரு மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி பார்க்குறாங்க. சரி டாக்டர் நான் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்துடுறாங்க. அடுத்து வந்துட்டு டாக்டர்கிட்ட, அதாவது ஒவ்வொரு டாக்டர்கிட்டையா போய் போய் கார்த்தி அந்த ரிப்போர்ட்டை கொடுத்து செக் பண்ணி பார்க்குறாங்க. எல்லா டாக்டருமே சொல்கிற ஒரே பதில் என்னென்னா, ரிப்போர்ட்டெல்லாம் ரொம்ப பயங்கரமாக இருக்குது, அவங்க சரியான ட்ரீட்மெண்ட் தான் கொடுத்துட்டு இருக்காங்க, உங்கள் அம்மாவோட இருக்கிற நிலைமைக்கு இந்த ட்ரீட்மெண்ட் தான் வந்துட்டு சரிதான், நீங்கள் எந்த ஹாஸ்பிட்டல் போனாலும் சேம் இதே மாதிரி ப்ரொசீஜர் தான் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல கார்த்திக் என்ன பண்ணனே தெரியல, ஒரு மாதிரி முழிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த பக்கம் வந்துட்டு ரம்யாவை காமிச்சிட்டு இருக்காங்க. அந்த போலீஸ் சாமியார் கூட ஏதோ ஒரு காடு மலை அப்படின்ற மாதிரி டோரா புஜ்ஜி மாதிரி சுற்றி சுற்றி வந்துட்டு போய்கிட்டு இருக்காங்க. பார்த்தா ஒரு அருவி மாதிரி இருக்குது. மேடம் இந்த இடம் தான் நம்ம பரிகாரம் பண்ணுறதுக்கு செலக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, சூப்பர் நல்ல இடம், இந்த இடம் தான் வந்துட்டு அவளை போட்டு தள்ளுறதுக்கு சரியான வாய்ப்பு, இங்கே யாருமே வரமாட்டாங்க, இரு இரு நான் அவகிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேமா வந்துட்டு தீபாக்கு தான் கால் பண்ணுறாங்க. தீபா பரிகாரம் பண்ணுறதுக்கு எல்லா ஏற்பாடையும் பண்ணிட்டேன், நான் இப்போ கூட அந்த லொக்கேஷனில் தான் இருக்கேன், இப்போ எங்கே இருக்க அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் கோவிலில் தான் இருக்கேன் அப்படின்றாங்க. சரி நீ அங்கே இரு, உன்னை நான் கூப்பிட வரேன் அப்படின்னு சொன்னதுட்டு அதுக்கடுத்து வந்துட்டு சொல்கிறாங்க, தீபா மொபைலை வந்துட்டு ஆஃப் பண்ணி வச்சிரு, ஏன்னா உங்கள் வீட்டிலேருந்து கால் பண்ணாங்க அப்படின்னா நீ அங்கே போகிற மாதிரி இருக்கும், அப்புறம் பூஜைக்கு வந்துட்டு பெரிய தடங்கள் ஆயிரும், உன் நல்லதுக்காண்டி தான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரம்யா வந்துட்டு நக்கலாக சிரிக்கிறாங்க. ஆ சரி ரம்யா அப்படின்னு சொல்லிட்டு தீபாவும் அதே மாதிரியே பண்ணுறாங்க. இது என்னடா மாடுமுடி சாமியார் என்ன சொன்னாலும் கேட்குதே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அங்கிட்டு தீபாவும் வந்துட்டு மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணுறாங்க. ஒரு 5 நிமிஷம் ஒய்ஃபு இல்லைனா ஹஸ்பண்டு கண்ணு முன்னாடி இல்லைனா கூட தேடுவாங்க, ஐயோ இன்னைக்கு அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையே, இவ என்ன பண்ணுறா ஏது பண்ணுறா, எங்கே அது வாங்கிட்டு வாங்க இது வாங்கிட்டு வாங்க, என்னத்தையாவது வந்துட்டு ஒன்று சொல்லிட்டு இருப்பாங்க. இங்கே என்னடா ட்ராக்கு ஒரு வடியாக போகுதே, வீட்டில் தான் வந்துட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகி கிளம்புறாங்களாமா, ஆனால் ஒய்ஃபும் ஹஸ்பண்டும் பேசிக்க மாட்டாங்களா. இது ஆக மொத்தம் அப்போ கார்த்திகை தீபம்னு வச்சுக்கூடாது, அம்மா சீரியல்னு வச்சிருக்கணும், அது வந்துட்டு கரெக்டாக இருக்கும். அம்மா பிள்ளைங்கன்னு வச்சிருந்தா அதுக்கேற்ற மாதிரியே தான் போய்கிட்டு இருக்கு. இது வந்துட்டு ரியாவை காமிச்சிட்டு இருக்காங்க. அவள் சுட்டால அந்த வீடியோ வந்துட்டு போட்டு பார்த்துட்டு இருக்கா. நல்ல விலைக்கு இதை எடுத்தாச்சு, இதை மட்டும் போலீஸ் கையில் சிக்கி இருந்தால் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கா. அதை வந்துட்டு ஐஸ்வர்யா அம்மா பார்த்துறாங்க. அடி பாவி கொலகாரி, என் சம்மந்தியை சுட்டுட்டு வந்து தான் இந்த வீட்டில் ஒளிஞ்சிட்டு இருக்கேன், அதை விட்டுட்டு வயிறும் அது இதுன்னு என்னை ஒரு சமையல்காரியாக ஆக்கி என் கையால் வகை வகையாக வாங்கி முழுங்கினேல, அப்போ கூட உன் மனசு உறுத்தலையில, இங்கேருந்து போயிரு பார்த்துக்கோ, நான் போலீஸில் சொல்லி கொடுத்துருவேன், நீ மட்டும் இங்கே இருக்கிறது தெரிஞ்சுன்னா தேவையில்லாமல் என் மக வாழ்க்கைக்கு தான் பிரச்சனை, அவள் வந்துட்டு உன்ன மாதிரி ஓடி வந்தவ கிடையாது, முறைப்படி கல்யாணம் முடிச்சு போனவ, உன்ன மாதிரி பாதியில் வந்தவளுக்கு எங்கே அந்த அருமைலாம் தெரியும், ஏதோ புருஷன் கூட சண்டை விட்டு வெளியில் வந்தாதான், ஆனால் இப்போ போய் அவ பாட்டுக்கு சந்தோஷமா இருக்கிறவள நீயே கெடுத்து விட்டுருவ போல அப்படின்னு சொல்ல, அப்படியா போலீஸ் நம்பர் வேணுமா நானே சொல்லவா அப்படின்னு சொல்ல, என்ன எகத்தாளமா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா அம்மா கேட்குறாங்க. அப்புறம் என்ன இங்கே பாரு, நீ வேணா போலீஸில் சொல்லு, ஆனால் இதுக்கு சூட் பண்ணுறதுக்கு காரணமே நீங்கள் ரெண்டு பேர் தான் நான் சொல்லிடுவேன், நீங்கள் தான் பிளான் போட்டு கொடுத்தீங்கன்னு சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்ல ஐஸ்வர்யா அம்மா பயப்படுறாங்க. ஏ என்னடி இப்படி எங்கள் மேலே பழி போடுற அப்படின்னு சொல்ல, அப்படி தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து முடிஞ்சிருது.